இந்த நடிகைகளுக்கெல்லாம் எதுக்காக புத்தி இப்படி போகுதுன்னே தெரியலங்க. tamil சினிமா வரலாற்றிலேயே முன்போல் இல்லாமல் இந்த வருஷம் அதிக அளவுல வந்துட்டு நிறைய நடிகைகள் அரை நிர்வாண புகைப்படத்தையும் நிர்வாண புகைப்படத்தையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட ஆரம்பிச்சிடுறாங்கன்னா பாத்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, tamil சினிமாவில வந்துட்டு இதுக்கு முன்னை விட தற்போது நடிகைகள் வருகைகள் அதிகமாக இருப்பதனால முன்னாடி இருக்கும் நடிகைகளுக்கு வந்துட்டு பட வாய்ப்புகளே இருக்கிறது இல்ல. அப்படி பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால குடும்ப பாங்காக நடிக்க நம்மளுடைய நடிகைகள் கூட நிர்வாணமாக நடிப்பதற்கும் அரை நிர்வாணமாக நடிப்பதற்கும் கிளாமர்ல இறங்குறதுக்கும் தயார் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாங்க. இதுதாங்க இப்ப முக்கியமான காரணமாக இருந்து வந்துட்டு இருக்கு. சமீபத்துல தான் இதே மாதிரி ஒரு நடிகை பட வாய்ப்புகள் இல்லாதனால தன்னுடைய நிர்வாண புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்ல தாஜ்மஹால் மற்றும் பல படங்கள்ல நடிச்சவங்க தான் நம்மளுடைய ரியா சென். தாஜ்மஹால் படத்துல ஓரளவுக்கு இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு இவங்களுக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம நடிகைகளுக்கே ஒரு கெட்ட பழக்கங்க, ஒரு ரெண்டு மூணு படம் tamil நடிச்சா போதும் உடனே ஹிந்தி பக்கம் போயிட்டு அந்த இடத்துல போய் ஒரு ரவுண்ட்ஸ் வரலான்ட்டு. ஏன்னா தமிழை விட ஹிந்தியில கொஞ்சம் சம்பளம் அதிகமா தராங்கல்ல, அதுதான் அதுக்கு காரணம். இவங்களும் அதே மாதிரி ஹிந்தியில போயிட்டு ஒரு ரவுண்டு வரலான்னு பார்த்தாங்க போல. ஆனா பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. இதனால ரொம்பவே கடுப்பான இவங்க தற்போது இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இவங்க நியூடா இருக்க போட்டோவை வந்துட்டு அப்லோட் பண்ணி பல பேர்கிட்ட வந்துட்டு சர்ச்சையை ஏற்படுத்திருக்காங்க. அதாவது நானும் ஹிந்தி சினிமாவில தான் இருக்கேன், எனக்கும் ஏதாவது சான்ஸ் கொடுங்க அப்படிதாங்க அந்த போட்டோ அப்லோட் பண்றதுக்கு அர்த்தம். இதே மாதிரி தற்போது பல நடிகைகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரே ஒரு குத்துப்பாட்டுக்கு மட்டும் ஆடிட்டு வந்துட்டு இருக்க நம்மளுடைய தமிழ்ல இருந்த நடிகை தற்போது கதைக்கு தேவைப்பட்டா நான் நிர்வாணமா நடிக்க தயார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மேலும் பல நடிகைகள் நான் கிளாமரா நடிக்க தயார், டூ பீஸ்ல நடிக்க தயார் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்படியே போனா tamil சினிமா வந்துட்டு ரொம்பவே ஆரோக்கியம் இல்லாத நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு பல பேர் தற்போது வருத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.